mgr அவர்கள் தன்னுடைய முதல் தேர்தலிலேயே வென்ற ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றியான சுவாரஸ்யமான விஷயத்தை தான் அதில் பதிவு பண்ண போறேன்.
நினைத்ததை நடத்தியே முடிப்பவன் நான் நான் நான்.
இது மிகப்பெரிய வரலாற்று தகவல். 1977ஆம் ஆண்டு நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் mgr துவங்கிய அதிமுக தான் சந்தித்த முதல் தேர்தலிலேயே அபாரமான வெற்றியை பெற்றது. புதிதாக ஆரம்பித்த ஒரு கட்சி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்றது இந்தியா முழுமைக்குமே மிகப்பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த சம்பவத்தை தான் சுவைபட நான் தொகுத்து தரப்போறேன். சரி, 1971ல இருந்து 1977க்குள்ள தமிழ்நாட்டிலையும் தேசிய அளவிலையும் பல சம்பவங்கள் நடந்திருந்தது. அதன் விளைவுகள் ரொம்ப தீவிரமானதாகவும் இருந்தன. 1977ல எம்ஜிஆரின் வெற்றிக்கான முதல் படி என்பது 1971ல அவருக்கு அமைச்சரவையில இடம் மறுக்கப்பட்டதுல துவங்கியதுன்னு நம்ம சொல்லணும். இதற்கு அடுத்தடுத்து நடந்த பல சம்பவங்களின் உச்சகட்டமாகவே வரலாற்று சிறப்பு மிக்க வெற்றியை பெற்றார் mgr அவர்கள். 1971ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருந்தது. ஆனா மாநிலத்தின் நிதி நிலைமை ரொம்ப மோசமாக இருந்தது. இதையடுத்து திமுக அரசு எடுத்த ஒரு முடிவு அந்த கட்சிக்குள்ளேயே மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. அந்த தருணத்துல மது விலக்கை அமல்படுத்தும் மாநிலங்களுக்கு மத்திய அரசு சிறப்பு உதவித்தொகையை வழங்க முடிவெடுத்தது. ஆனா ஏற்கனவே மது விலக்கை அமல்படுத்தியிருந்த தமிழக அரசுக்கு அந்த உதவித்தொகையை வழங்க மறுத்தது. இதனால தமிழ்நாட்டுல மது விலக்கை நீக்க முடிவு செய்தார் திரு கருணாநிதி அவர்கள். 1971 ஆகஸ்ட் 30ஆம் தேதி மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது. ஏற்கனவே அதிருப்தியில் இருந்த mgr அவர்கள் மதுவிலக்கு கொள்கை ரத்து செய்யப்பட்டதை கண்டித்து பேச ஆரம்பித்தார். மேலும் கட்சி பதவிகள் இருக்கிறவங்க குடும்பத்துக்கு வாங்கியிருக்கும் சொத்துக்கள் இந்த கணக்கெல்லாம் நீங்க காட்டணும் அப்படின்னு காட்டமாகவே பேசினார் mgr அவர்கள். இதை அடுத்து mgr கிட்ட விளக்கம் கேட்டு பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன் நோட்டீஸை அனுப்பினார். கட்சியிலிருந்து அவர் இடைநீக்கமும் செய்யப்பட்டார். இந்த விவகாரத்துல சமரசம் செய்து வைக்க பெரியார் கடுமையான முயற்சியை மேற்கொண்டார். ஆனா அது நடக்கவே இல்லை. ராஜாஜி எம்ஜிஆருக்கு ஆதரவாக ஒரு பக்கம் நின்னார். காமராஜர் ரெண்டும் ஒரே குட்டையில உரிய மட்டை அப்படின்னு விமர்சனம் பண்ணார். முடிவுல 1972 அக்டோபர் 18ஆம் தேதி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அப்படிங்கிற பேர்ல புதிய கட்சியை துவங்கினார் mgr அவர்கள். திமுக அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் அடங்கிய புகாரை ஆளுநரிடமும் குடியரசுத் தலைவரிடமும் அளித்தார் திரு mgr அவர்கள். திண்டுக்கல்ல நடந்த இடைத்தேர்தலில் அதிமுக வேட்பாளர் மாயத்தேவர் மிகப்பெரிய வெற்றி பெற திமுகவின் வேட்பாளரான பொன் முத்துராமலிங்கம் மூன்றாவது இடத்தையே பிடித்தார். இந்த நிலையில தான் 1975 ஜூன் 26ஆம் தேதி உள்நாட்டு பாதுகாப்பை மனதில் வைத்துக் கொண்டு நாடு முழுவதும் நெருக்கடி நிலையை அமல்படுத்துவதாக அப்போதைய பிரதமர் இந்திரா காந்தி அறிவித்தார். எதிர்க்கட்சி தலைவர்கள் கைது செய்யப்பட்டாங்க. பத்திரிகை தணிக்கை அமல்படுத்தப்பட்டது. நெருக்கடி நிலையை எதிர்த்து வந்த திமுக அரசு 1976 ஜனவரி 31ஆம் தேதி கலைக்கப்பட்டது. மு.க. ஸ்டாலின், வைகோ, நீல நாராயணன், ஆற்காடு வீராசாமி, முரசொலி மாறன், வீரபாண்டிய ஆறுமுகம் இவ்வாறான திமுக தலைவர்கள்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாங்க. ஆனா நெருக்கடி நிலையை அதிமுகவின் செயற்குழு வரவேற்று தீர்மானம் நிறைவேற்றியது. ரொம்ப ரொம்ப முக்கியமான வரலாற்று தகவல் இது. 1.5 ஆண்டு காலம் நீடித்த நெருக்கடி நிலை 1977 துவக்கத்துல தளர்த்தப்பட்டது. நாடு முழுவதும் மார்ச் மாதம் நாடாளுமன்ற தேர்தல்கள் நடத்தப்படும் அப்படின்னு பிரதமர் இந்திரா காந்தி அறிவித்தார். கைது செய்யப்பட்டிருந்த எதிர்க்கட்சி தலைவர்கள் அனைவரும் விடுதலை செய்யப்பட்டனர். அறிவித்தபடி மார்ச் மாதம் நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரஸ் அதிமுக கூட்டணி மொத்தமுள்ள 40 இடங்கள்ல 36 இடங்களை கைப்பற்றிய போதே வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலின் முடிவு என்னவாக இருக்கும் அப்படின்னு எல்லாருக்கும் அப்பட்டமா தெரிய ஆரம்பித்தது. கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது மிக தீவிரமாக இயங்கிய காமராஜர், ராஜாஜி, பெரியார் ஆகிய தமிழ்நாட்டின் 3 மூத்த தலைவர்களுமே காலமாகி இருந்தாங்க. நாடாளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பிறகு திமுகவிலிருந்து அதன் பொதுச் செயலாளர் நெடுஞ்செழியன் வெளியேறினார். மக்கள் திமுக அப்படிங்கிற புதிய கட்சியையும் ஆரம்பித்தார். இந்த கட்சியில மாதவன், கா ராசாராம் உள்ளிட்டவர்களும் இணைந்தாங்க. இதற்கு அப்புறம் தமிழக சட்டமன்ற தேர்தல் ஜூன் மாதம் நடக்கும்னு அறிவிக்கப்பட்டது. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, ஜனதா, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிகள் இணைந்து போட்டியிட்டு இருந்தாலும் அதுல கிடைத்த படு தோல்வியினால ஜனதாவும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் திமுக விட்டு விலகின. தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சி மட்டுமே திமுகவுடன் இருந்தது. திராவிடர் கழகம் தனது மானசீக ஆதரவு அளித்தது. அதிமுக கூட்டணியில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் ஆகிய கட்சிகள் இணைந்தது. கடந்த முறை இந்திரா காங்கிரசுடன் கூட்டணி வைத்திருந்த mgr இந்த முறை அதற்கு கதவை சாத்திட்டார். ஆகவே இந்திரா காங்கிரஸ் கட்சி இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் கூட்டணி அமைத்தது. ஸ்தாபன காங்கிரஸ் தேசிய அளவுல ஜனதா கட்சியோடு இணைந்து விட்டாலும் தமிழ்நாட்டுல பல தலைவர்கள் இந்திரா காங்கிரஸ்ல சேர்ந்தாங்க. இந்திரா காங்கிரஸ் தற்போது இந்திய தேசிய காங்கிரஸ் ஆகி இருந்தது. இரண்டிலும் சேராம இருந்த குமரி ஆனந்தன் போன்றவர்கள் தனித்து செயல்பட முடிவெடுத்தாங்க. இந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியில அந்த கட்சி 200 தொகுதிகளில் போட்டியிட்டது. சிபிஎம் 20 இடங்கள்ல போட்டியிட்டது. திமுக கூட்டணியில அந்த கட்சி 230 தொகுதிகளிலும் மீதமுள்ள தொகுதிகளில் தமிழ்நாடு கம்யூனிஸ்ட் கட்சியும் போட்டியிட்டது. ஜனதா கட்சி 233 தொகுதிகளில் போட்டியிட்டது.
இந்திரா காங்கிரஸ் 198 இடங்கள்லையும் அதன் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 32 இடங்களிலும் போட்டியிட்டது. mgr அருப்புக்கோட்டை தொகுதியிலிருந்தும் கருணாநிதி அவர்கள் அண்ணா நகர் தொகுதியிலிருந்தும் போட்டியிட்டாங்க. அதிமுக, திமுக, காங்கிரஸ், ஜனதா அப்படின்னு 4 முனை போட்டி நிலவிய நிலையில வாக்குப்பதிவு ஜூன் மாதம் 12, 14 ஆகிய 2 தேதிகளில் 2 கட்டமா நடைபெற்றது. ஜூன் 15ஆம் தேதி தேர்தல் முடிவுகள் வெளிவந்த போது ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆச்சரியத்துல ஆழ்ந்தது. அவ்வளவு பெரிய ஒரு சர்ப்ரைசிங் தான் தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு சொல்லணும். முதல் முறையாக சட்டமன்ற தேர்தலை சந்தித்திருந்த அதிமுக கூட்டணி அபாரமான வெற்றி பெற்றிருந்தது. இந்த கூட்டணியில அதிமுக மட்டும் 130 இடங்களை பிடித்திருந்தது. அதன் கூட்டணி கட்சியான சிபிஎம் 12 தொகுதிகளை பிடித்தது. திமுக 48 இடங்களையும் காங்கிரஸ் கட்சி 27 இடங்களையும் அதன் கூட்டணி கட்சியான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி 5 இடங்களையும் பெற்றது. ஜனதா கட்சிக்கு வெறும் 10 இடங்கள் தான் கிடைத்தன. ஃபார்வர்ட் பிளாக், IUML ஆகியவை தலா ஒரு தொகுதியை பெற்றன. திமுக முதன் முதல்ல ஆட்சியை பிடித்த போது பல கட்சி கூட்டணியை அமைத்து தான் மிகப்பெரிய வெற்றியை பெற்றாங்க. ஆனா மிகச்சிறிய கூட்டணியின் மூலம் அதை சாதித்தார் பொன்மனச்செம்மல் mgr. இந்தியாவில் ஒரு திரைப்பட நடிகர் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடித்தது அதுவே முதல் முறை. அண்ணாவின் வழியிலிருந்து மாறாது மக்களுக்கு நாங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவோம் அப்படின்னு சொன்னார் mgr. அண்ணாவின் வழியில் திமுக கழகம் ஒரு பொறுப்பான எதிர்கட்சியாக தன்னுடைய பணியை தொடங்கும் அப்படின்னு சொன்னார் திரு கருணாநிதி அவர்கள். தேர்தல் முடிவுகள் வெளிவந்த சமயத்துல mgr மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்துல நடித்துட்டு இருந்தார். அதுல இன்னும் சில காட்சிகள் பாக்கி இருந்தன. அதனை முடித்து கொடுத்து விட்டு முதல்வர் பதவியேற்க முடிவு செய்தார் திரு mgr அவர்கள். அதன்படி தேர்தல் முடிவுகள் வெளியாகி 15 நாட்களுக்கு பிறகு ஜூன் 30, 1977 முதலமைச்சராக பதவியேற்றார் பொன்மனச்செம்மல் mgr அவர்கள். அவரது அமைச்சரவையில நாஞ்சில் மனோகரன், எட்மன், பண்ருட்டி ராமச்சந்திரன், RM Veerappan, Aranganayagam, Kalimuthu உள்ளிட்ட 13 பேர் இடம்பெற்றிருந்தாங்க. தன்னுடைய நடிப்பாலும் குணத்தாலும் கோடிக்கணக்கான மக்களின் இதயத்துல வாழ்ந்து கொண்டிருந்த ஒரு நடிகர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக ஆட்சியை பிடித்தது இந்தியாவையே ஆவென்று வாயை பிளக்க வைத்த ஒரு அற்புதம் அப்படின்னே சொல்லலாம். அது தலைவர் mgr அவர்களால் மட்டும்தான் முடியும். அவர்களால் மட்டும்தான் அது சாத்தியப்படும். நன்றி, வணக்கம்.